வணக்கம். Karuppu kali தேவ பிரசன்னம்லேருந்து பெரிய கருப்பன் பேசுகிறேன். நம்ம இருக்க இடம் வந்து மதுரை மாவட்டம் Alagarkovil பக்கத்தில் பொய்கைக்கரைப்பட்டி. ஏன்னா இத்தனை நாளாக வந்து யூடியூப்பில் எந்த நிகழ்ச்சியுமே நடத்தலை அப்படின்னு சொல்லி மக்கள் நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. அது ஒரு சில காரணங்கள் என்னென்னா, இன்னைக்கு இப்போ மழை காலம்ல, மழை காலம்ன்றதுனால வந்து நம்ம நேரடியாக நிறைய பேர் வந்து போய் பணம் கொடுத்து வாங்குவாங்க, ஆனால் சரியான மூலிகை கிடைக்காது. நம்ம வந்து மலைப்பகுதியில் இருக்கிறதுனால நேரடியாகவே மழை காலன்றதுனால போய் மூலிகையை வந்து மூலிகை சாப நிறுத்தி பண்ணி உயிர் கொடுத்து எல்லாம் எடுத்து நம்ம நேரடியாக நம்மளே எடுத்து, அப்போ தான் வந்து மை செஞ்சாலும் நல்லா வேலை செய்யும், மருந்து கொடுத்தாலும் நல்லா வேலை செய்யும். இது இந்த காலம் வந்து மழை காலம், பொன்னான காலம் மூலிகை எடுக்குவதற்கு. அதனால தான் வந்து வர முடியலை. அதனால வந்து இனிமேல் ரெகுலராக வந்து எல்லா பிரச்சனைக்கும் வந்து தீர்வு காண்றதுக்காண்டி நம்ம யூடியூப் சேனல்லேருந்து நிறையா வந்து வரிசையாக வந்து அடுத்தடுத்த நிகழ்ச்சி போட்டுக்கிட்டே இருப்போம். இப்போ வந்து என்ன டாபிக் பண்ண போகிறோம் அப்படின்னாக்க, நிறைய பேருக்கு வந்து இன்னைக்கு வந்து கல்யாணம் ஆகலை அப்படின்னு சொல்லி நிறைய கோயில் குளம் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர்கிட்ட போகிறாங்க. போயிட்டு நிறையா பெரியார் பண்ண சாமி, அதனால எங்களுக்கு கல்யாணம் ஆகலை, ஒன்றும் ஆகலை, வயசு 40 ஆயிடுச்சு, 50 ஆயிடுச்சு, இன்னும் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கமெண்ட் போட்டிருந்தாங்க. அதை நம்ம வந்து சிறப்பான முறையில் நல்லபடியாக வந்து பூஜை புனஸ்காரம்லாம் பண்ணி நம்ம வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுக்குறோம் 100%. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து பூஜையெல்லாம் பண்ணி பரிகாரம் பண்ணி என்ன பிரச்சனை, இல்லை ஜாதகத்தில் பிரச்சனையா, இல்லை மந்திர கோளாறா? ஏன் மந்திர கோளாறுல வந்து எப்படி அப்படின்னாக்கா, ஒவ்வொருத்தங்களை பிடிக்கிற ஒருத்தர் லவ் பண்ணியிருப்பாரு, அந்த பொண்ணு என்ன செய்யும் அப்படின்னாக்கா உடனே வந்து இவன் இந்த மாதிரி பையன் ஏமாத்திட்டா அவனுக்கு இப்போ கல்யாணமே ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு சாமியாரை பார்த்து ஏதாவது பண்ணிடுவாங்க. அதே மாதிரி இவர் வந்து ஆண் வந்து என்ன செய்வார்னா, ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணியிருப்பார், லவ் பண்ணுவார். அதை லவ் பண்ணிட்டு வந்து ஏமாத்திடுவாங்க. அதனால அவங்க ஏதாவது பண்ணிடுவாங்க. இதனால வந்து நிறைய தடைகள் பூர்வ ஜென்மத்தினுடைய வரிசையா வந்து வாழையடி வாழையா வந்து அடுத்தடுத்த ஒரு இதில் வந்து நிறையா வந்து இந்த கல்யாணம் இதில் வந்து நிறையா வந்து தடைப்படும். இதெல்லாம் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முழுசாக ஆய்வு பண்ணி நம்மளே பண்ணி அதுக்கு தீர்வு காண்றோம். நம்ம வந்து அதே மாதிரி தோஷங்கள், எந்த தோஷம் இருந்தாலும் பரவாயில்ல, எந்த தோஷம் இருந்துட்டு போகுது, என்ன சாபகத்துக்கிட்டு இருந்துட்டு போகுது, பெண் சாபம், தாலி தோஷம், தார தோஷம், மாங்கலி தோஷம், நாகதோஷம், ராகுதோஷம், எந்த தோஷம் இருந்தாலும் சரி அதெல்லாம் சரி பண்ணி நம்ம ஒரு தாயத்தை போடுவோம். அந்த தாயத்தை போட்டாச்சு அப்படின்னாக்கா 3 மாதம் 90 நாளில் வந்து 100% சக்ஸஸ்ஃபுல்லாக கல்யாணம் ஆயிரும். அப்படி கல்யாணம் ஆகலை அப்படின்னாக்கா அவங்க பணத்தை நம்மளே திரும்ப கொடுத்துருவோம். அதை யாருமே சொல்ல மாட்டாங்க. நம்ம வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நிறைய பேர் பண்ணி கொடுத்துருக்கோம். அதனால தான் சொல்கிறோம்.